ரம்ஜான் ஷாப்பிங்க்கு ஜூடியோக்கு வந்திருக்கோம். ரமலான் ஷாப்பிங்னாலே ஜாலி தான். அக்கா அசசரிஸ் எடுக்க அவளுக்கு போட்டியா எல்லா ஐட்டம்ஸும் எடுக்க ஒரே ஃபன்னு தான். இந்த டைம் ஸ்டுடியோவில் தான் நிறைய அசசரிஸ் தான் வச்சிருந்தாங்க. பைசாடம் நிறைய எடுத்துட்டு வரணும். ஐ, எனக்கு பிடிச்ச செக்ஷன் lipstick செக்ஷன். lipstick வாங்க போறேன், அதுக்காக செலக்ட் பண்ண போறேன்னு நினைச்சீங்களா? colouring பண்ண வந்திருக்கேன். ரொம்ப போர் அடிக்குது. சரி, கொஞ்ச நேரம் colouring பண்ணலாம். சரி, இவ்வளோ நேரம் டெஸ்டர் போட்டுருக்கு, ஒரே ஒரு lipstick எடுத்துக்கலாம்.
ஹஸ்னா வா, பேஸ்கெட்டே ஃபில் ஆயிடுச்சு, போதும், மேலே போய் உனக்கு ட்ரெஸ் பார்க்கலாம்.
கஷ்டப்பட்டு ஒரு வழியா எஸ்கலேட்டர் ஏறி மேலே வந்தாச்சு. மேலே வந்து பார்த்தா ஒரே டிஷர்ட்ஸ் தான் இருக்கு. அதை மட்டும் விட்டு வைக்கலையே.
எல்லாத்தையும் வச்சு பார்த்தாச்சா?
ம், ஆமா மம்மி.
உனக்கு இங்கே எடுக்கல, வா வேற கடைக்கு போகலாம்.
மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்தா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.